இந்த வாழ்க்கையிலே நாம் எப்படி எந்த நிலையில் எதை கொண்டு எப்படி செய்தாலும் எல்லாமே ஒரு பழக்கம்தான். அந்த பழக்கமே நமக்குள் ரசிக்கக்கூடிய நிலையாக மாறி நம்மை அறியாமலே அது ரசிக்கும் நிலைக்கு கொண்டு சென்று விடுகின்றது. வேதனை, இந்த வேதனை என்ற சொல்லே கடினமானதுதான். ஆனால் இப்படி வேதனைப்பட்டு பழகிவிட்டோம், எதை எடுத்தாலும் இப்படித்தான் நடக்கிறது என்று இந்த உணர்வோடு ஒரு எல்லாவற்றிலுமே கலந்து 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 இந்த வேதனை உணர்வுகளை எடுக்க பழகிவிட்டோம் என்றால், இது நாம் அல்ல, சந்தர்ப்பத்திலே பதிவாகி அது விளைந்து இத்தகைய நிலைகளுக்கு நம்ம கொண்டு செல்லுகின்றது. அப்புறம் நாம் அந்த வேதனைப்படுவதை வேதனையான நிலைகளை கேட்டுக்கொண்டிருந்தாலே நமக்கு அதுதான் ரசிக்கும். ஒரு நல்ல காரியத்தை பற்றியோ நல்லதை பற்றி சொன்னாலும் நம்மளால் அதை ரசிக்க முடியாது என்றால் அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். இன்று மது குடிப்பவர்கள் நிறைய இருக்கின்றார்கள், மது குடிக்காதவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் மது குடிக்காதவர்களுக்கு அதை பற்றி சரியாக தெரியாது. ஆனால் அப்படி தெரியாதவர்களாக இருந்தாலும் இந்த பழக்கத்திலே சிக்கப்படும் பொழுது முதல்ல அந்த வாடையை பட்டவுடனே அவர்களுக்கு உமட்டல் வருகின்றது, வெறுப்பே வருகின்றது. ஆனால் அருகில் இருப்பவர்களோ மற்றவர்களோ சொல்லி இந்த கஷ்டத்தை நீக்க, துன்பத்தை நீக்க, உடல் வலியை போக்க என்று எதையெதையோ சொல்லி குடிக்க பழகி அவர்கள் கற்றுக் கொடுத்து விட்டால் அது அவ்வளவு வாடையாக உமட்டலாக வரக்கூடிய நிலைதான். ஆனால் உள்ளே சென்று இப்படி பழகிவிட்ட பின் சிந்தனையை இழக்கச் செய்து விடுகின்றது, நம்மை அதில் மயங்கச் செய்து விடுகின்றது. பின் அப்படி குடித்து பழகிவிட்டால் அது இல்லை என்றால் அந்த வாழ்க்கை அவர்களுக்கு நடக்காது. எது வேண்டுமென்றாலும் அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள், ஆனால் இது இல்லை என்றால் அவர்களால் வாழ முடியாது. இந்த மதுபானம் குடிப்பதைத்தான் வேதனைப்படுவதற்கும் ஒத்து அப்படித்தான் அந்த இயக்கங்களும் செயல்படுகிறது என்பதை நாம் வேதனைப்படும் ஒரு பழக்கத்தை சுட்டி காட்டுகின்றனர். நண்பனோ உறவினர்களோ சொந்தமோ பந்தமோ வீட்டில் கணவனோ மனைவியோ குழந்தை யாராக இருந்தாலும் சரி, இந்த வேதனைப்படுவதை கண்டு ரசித்து விட்டோம் என்றால் அது எப்படியும் அந்த வேதனையை அதையே சொல்லி அதையே பேசி அதையே திரும்ப திரும்ப நம்மை அறியாமலே அந்த வழிக்கு கொண்டு சென்று விடுகின்றது. நண்பன் என்று முதல்ல ஆகா ஓஹோ என்று போட்டி துதிப்போம். ஆனால் பிடிக்கவில்லை என்று ஆனபின் மீண்டும் இந்த வேதனையானவர்கள் அங்கே சென்று அதை ரசிக்க வேண்டி வரும். அந்த வேதனைப்பட செய்து அங்கே என்னென்ன இடையூறு செய்ய வேண்டுமோ அதையும் செய்து திரும்ப இந்த வேதனைக்குண்டான நிலைகளை செயல்படுத்தி தொழிலை நஷ்டப்பட செய்யும், குடும்பத்தை நஷ்டத்துக்குள்ளாக்கும். இப்படி வேதனைப்படுவதைக் கண்டு ரசித்து கொண்டே நாம் வாழ பழகிவிட்டால் நல்லதை பற்றி எண்ணங்களே வருவதில்லை. ஏனால் வேதனை என்று நாம் யதார்த்தமாக சொன்னாலும் நாம் இறக்கப்பட்டு அது எப்படிங்க கஷ்டம் நஷ்டம் என்று வந்தால் வேதனைப்படாமல் எப்படி இருக்க முடியும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை என்றால் எப்படி வேதனைப்படாமல் இருக்க முடியும் என்று நாம் சொன்னாலும் இந்த வேதனை என்பதே கடுமையான நஞ்சு.
பாம்பினங்கள் நஞ்சு கொண்டதுதான். அது நஞ்சினை பாய்ச்சிதான் தன் உணவை, அதாவது தன்னுடைய இரைகளை எடுத்து உட்கொள்கின்றது. ஏன்னா அது அந்த நஞ்சு தான் அதுக்கு ரசிப்பு. இது போன்றுதான் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அனைத்தும் பாம்பு எப்படி நஞ்சினை பாய்ச்சி அந்த நஞ்சினை கொண்டே ரசித்து உணவாக உட்கொண்டதோ, இப்படி நம் உடல் முழுவதும் இந்த வேதனைப்படும் உணர்வுகள் விளைந்து விட்டால் அதுவே நம் நல்ல குணங்களை எல்லாம் கொன்று விழுங்கி அந்த நஞ்சின் தன்மையாக பெருகி வரும். இப்படி அது பெருகி வரப்படும் போது உடலும் நலியும். அம்மா அப்பா என்று இந்த சொல்லுகளையும் சொல்லுவோம். அப்ப அம்மா அப்பா என்று சொன்னாலும் கூட அந்த வேதனையான உணர்வோடு அம்மா அப்பா என்று இந்த வேதனை சுவாசிக்கும் பொழுது அந்த வலி கொஞ்சம் அடங்கும். ஏன்னா அந்த வேதனைக்கு உள்ளான அது இணை சேர்த்த உணர்வுகள் இனமான நிலைகள் வளர்க்கப்படும் பொழுது அந்த வலி அடங்குகின்றது. அந்த நேரத்தில் யாராவது மகிழ்ச்சியாக பேசினாலே போதும், நம்மால் தாங்க முடியாது, கோபம் அதிகமாக வரும். ஏன்னா அந்த மகிழ்ச்சி பேசும்பொழுது இந்த வேதனை அடங்காது. ஏன்னா அந்த வேதனைக்கு உண்டான சத்து கிடைக்கவில்லை, அந்த உணவு கிடைக்கவில்லை என்று சொல்லும்போது அது துடிக்கும். மகிழ்ச்சியாக மற்றவர்கள் சிரித்து பேசுவதைக் கண்டு அந்த மகிழ்ச்சி நிலையில் ஈடுபட்டு அதோடு இணைந்து இந்த வேதனை மறப்பதற்கு பதிலாக கொதிக்கும் நிலை வரும். சில பேர் பார்க்கலாம், வேதனைப்பட்டே வாழ்க்கையில் பழகிவிட்டார் என்றால் சிரித்து மற்றவர்கள் பேசினால் அல்லது மற்றவர்கள் சந்தோஷமாக இருந்தால் அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாது. ஏனால் இப்படி அறியாதபடியே நமக்குள் இந்த விளைந்த உணர்வுகள் நம்மை இப்படி கொண்டு செல்கிறது என்பதைத்தான் வேதனை பற்றி இவ்வளவு தூரம் சொல்லுகின்றன. நாம் எந்த மதத்தின் அடிப்படையில் சென்றாலும் சரி, பக்தியினுடைய அடிப்படையில் சென்றாலும் சரி, மற்ற எந்த நிலையில் சென்றாலும் சரி, அதில் சிக்கி இந்த வேதனைப்படும் நிலையில் சிக்கிவிட்டோம் என்றால் மனிதனாக பிறந்த நிலையே மறந்திடும் நிலை வருகின்றது. ஆனால் நம்மை போன்ற மனிதனாக வாழ்ந்தவன் தான் என்று தன்னை அறிந்து உயிரின் இயக்கங்களை உணர்ந்து உயிரோடு வந்து இன்றும் ஒளியின் சுடராக விண்ணிலை வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வித்து, ஒரு மரத்தினுடைய வித்தோ செடியினுடைய வித்தோ நாம் அதை பக்குவமான நிலையில் பதப்படுத்தி பூமியில நட்டால் அந்த வித்திற்குள்ளான சத்து எதுவோ அது தன் இனமான சக்தியை கவர்ந்து மரமாக அல்லது செடியாக வளர்ந்து தன் இனத்தின் தன்மையாக மீண்டும் அந்த வித்தை அது உருவாக்குகின்றது. இது செடி கொடிகளுடைய வித்து போன்ற அல்ல. அது மட்டுமல்ல, நம் உயிரும், அதாவது நம்மை உருவாக்கிய இந்த உயிரும் அதுவும் ஒரு வித்து தான், விண்ணிலிருந்து வந்தது. அந்த விண்ணிலிருந்து வந்த அந்த வித்து தான் பூமிக்குள் சுழன்று தாவர சத்துக்களை கவர்ந்து இப்படி எத்தனையோ பலவிதமான சத்துக்களை கவர்ந்து உடல் பெற்று பல பல சரீரங்கள் பெற்று மனிதனாக இந்த உயிர் உருவாக்கியுள்ளது. ஆனால் மனிதனாக வளர்ந்தாலும் தீமைகளை அகற்றி தீமைகளை அகற்றிடும் சக்தியை நாம் இணைத்து வளர்த்து கொண்டால் உயிரோடு ஒன்றி ஒளியின் சரீரம் பெறலாம்.
அப்படி வளரப்படும் போது ஒளி சரீரமான அந்த முழுமை பெறும் நிலையாக விண்ணிலிருந்து வந்த உயிர் இப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு முதிர்ச்சி நிலைமையில் அது அடையப்படும் போது துருவ நட்சத்திரமாக சப்தரிஷி மண்டலங்களாக அவர்களைப் போன்று நாமும் ஆக முடியும். ஏன்னா அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் இங்கே இந்த பூமியிலே இந்த உயிர் விஜயம் செய்கின்றது. இப்படி இது போன்ற நிலையை நாம் எடுத்தோம் என்றால் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த முதல்ல வேதனை என்று சொன்னமே இதையெல்லாம் மாற்றி அமைக்க முடியும். அப்படி இல்லை என்றால் மீண்டும் இந்த புவியின் ஈர்ப்புக்குள்ளே தான் சுழல வேண்டியிருக்கும். மீண்டும் தேய்பிறையாகி கீழான நிலைகளுக்கே செல்ல வேண்டி வரும். ஆக இது போன்ற நிலைகளெல்லாம் நாம் உணர்ந்து நாம் எப்படியெல்லாம் வேதனைப்படுகிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்த்து அந்த நஞ்சு நமக்கு வேண்டுமா, இந்த உயிரான்மாவை மீண்டும் அந்த நிலையில் கொண்டு செல்ல வேண்டுமா என்பதை உணர்ந்து தன் குழந்தைக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ குடும்பத்தில் உள்ள அக்கம்பத்தில் யாராக இருந்தாலும் சரி பட்டு கொண்டவர்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்று வேதனைப்படுவதும் நஞ்சுதான். அல்லது நமக்கு வேண்டாதவர் என்று அவர் வேதனைப்படுவதைக் கண்டு ரசிப்பதும் நஞ்சுதான். அது வேதனை என்பது எந்த ரூபத்திலும் பற்றுடன் அதை சுவாசித்தாலும் சரி, மற்றவர்களை வெறுத்து அந்த வேதனைப்படும் உணர்வை சுவாசித்தாலும் சரி, இதையெல்லாம் நஞ்சுதான். ஆகவே இந்த வேதனைப்படும் நிலைகளும் வேதனைப்படுத்தும் நிலைகளுக்குள்ளும் சிக்காதபடி இதுபோன்ற தேய்பிறையான நிலைகளுக்கு செல்லக்கூடிய இதுபோன்ற சந்தர்ப்பங்களை நாம் மாற்றி அமைக்கும் நிலையாக மகர்ஷி ஞானிகள் சென்ற பாதையில் வளர்ப்புறையாக நாம் வளர வேண்டும். உலகை காத்திரம் அந்த மெய்ஞானிகளாக அது வளர வேண்டும். அதற்குத்தான் இதுபோன்ற உபதேச கருத்துக்களை உங்களுக்குள் தெளிவாக கொடுக்கின்றேன். அதனால் உங்களை அறியாத உணர்வு இயக்குகின்றது. அது வந்து விடுபடும் மார்க்கங்களைத்தான் சொல்லிக் கொண்டு வருகிறேன் என்று குரு இதிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.